கிறிஸ்து இயேசுவில் அன்புள்ளம் கொண்ட பாசமிகு அன்பு இறை மக்களே, இந்த புனித நாளினுடைய ஆசிரையும் அருளையும் பெற்றுக்கொண்டு வாழ வளர இங்கிருக்கின்ற குருக்களோடு சேர்ந்து உங்களுக்காக இந்த நாளில் நான் ஜெபிக்கின்றேன், ஆசிக்கின்றேன். ஒரு வருடத்தில் பல வியாழக்கிழமைகள், பல வெள்ளிக்கிழமைகள், பல சனிக்கிழமைகள் வந்து போனாலும் இந்த புனித வாரத்தில் வருகின்ற வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளை புனித நாளாக கருதப்பட, கருத்தில் கொள்ள, கடைபிடிக்க நம் தாயாம் திரு அவை நம்மை அன்போடு அழைக்கின்றது. ஏன் இந்த நாளை நாட்களை புனித நாட்களாக கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற காரணத்தையும் நம் திரு அவை நமக்கு எடுத்துரைக்கிறது. காரணம், இந்த மூன்று நாட்களில் நடந்த இந்த மாபெரும் நிகழ்வுகள்தான் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, மாறாக ஒட்டுமொத்த மனித வரலாற்றையே கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது, மாற்றி அமைக்கப்பட்டது. இவ்வாறாக மனித வரலாற்றையும் மனித வாழ்வையும் புரட்டி போட்ட, மாற்றி அமைக்கப்பட்ட இந்த மூன்று முத்தான நாட்களில் முதல் நாளான இந்த நாளை புனித வியாழன் அல்லது பெரிய வியாழன் என்று நாம் அழைக்கின்றோம். ஆகவே இந்த நாளுடைய சிறப்பு தன்மையை இன்றைய நாளில் வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை மையமாக வைத்து பாதம் நனைந்து என்கின்ற தலைப்பிலே இன்றைய நாளுடைய மறைவுரையை வகுத்து கொள்ளலாம் என்று நான் ஆசிக்கின்றேன். லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தையில் இயேசு இவ்வாறு குறிப்பிடுகின்றார். நான் துன்பப்படுவதற்கு முன்பாக இந்த பாஸ்கா உணவை உண்பதற்கு மிக மிக ஆவலாயிருந்தேன் என்று அங்கு நாம் வாசிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இயேசு மிக ஆவலாய் காத்திருந்த இரவு இந்த இரவுதான்.
இந்த இரவுக்கு பல்வேறு தன்மைகள் இருக்கிறது. இந்த இரவு பல மாற்றங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த இரவு பல்வேறு உணர்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த உர இந்த இரவு பல்வேறு முரண்பாடுகளை உள்ளடக்கிய இரவுகளாக இருக்கிறது, இரவாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த இரவை நான் இப்படியாக சொல்ல விரும்புகிறேன். இந்த இரவு எப்பேற்பட்ட இரவு என்றால், சீடரால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவு இந்த இரவு, போதகர் அடிமையாக மாறிய இரவு இந்த இரவு, இருளுக்கும் இறப்புக்கும் விழா எடுக்கப்பட்ட இரவு இந்த இரவு, இயேசுவை சிலுவை சுமக்க வைத்த இரவு இந்த இரவு, ஆணவம், அதிகாரம், அகங்காரம், கர்வம், போட்டி, பொறாமை போன்றவைகள் தலை தூக்கிய இரவும் இந்த இரவுதான். ஆனால் அதே வேளையில் இயேசு புதிய கட்டளையை தந்து நற்கருணை ஏற்படுத்திய இரவும் இந்த இரவுதான். ஆகவே இந்த நாளினுடைய மூன்று முக்கிய அம்சங்களை நாம் பார்க்கின்றோம். ஒன்று, பாதம் கழுவுதல். இரண்டு, நற்கருணை ஏற்படுத்துதல். மூன்று, குருத்துவத்தை ஏற்படுத்துதல். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த நாளில் இந்த பாதம் கழுவுதலை பற்றி சற்று ஆழமாக இறைவார்த்தையை கொண்டு சிந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். பாதம் கழுவுதல். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை மாநகரமானது பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அது ஒரு சில பேருக்கு நினைவில் இருக்கலாம். அந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நம்முடைய தலைவர்கள் ஒரு சில பேர் பார்ப்பதற்காக, அந்த வெள்ளப்பெருக்கில் பா பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்காக வந்தார்கள். அவர்கள் எப்படியாய் வந்தார்கள் என்பது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். வாகனத்தில், ஹெலிகாப்டர்லாம் அப்படியே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, இறங்கலை. இந்த ஒரு செயல்பாட்டை குறித்து ஆனந்த விகடன் என்கிற பத்திரிகையிலே ஒரு கேளிக்கை சித்திரம் வந்தது. கார்ட்டூன் என்று சொல்வார்களே, கேளிக்கை சித்திரம் வந்து வந்தது. அதாவது தலைவர்கள் ஒரு வாகனத்தில் வரு வருவது போலவும் அவருடைய அவருடைய அந்த அவருடைய மக்களெல்லாம் இருக்கிறவங்க, அவருடைய ஃபேன்ஸாக what ever maybe, அவங்கெல்லாம் வந்து தலைவர்களை பார்த்து don't step down your feet may get wet, don't step down your feet may get wet அப்படின்ற ஒரு கொட்டேஷன். தலைவரே, நீங்கள் கீழே இறங்க வேண்டாம், உங்கள் பாதங்களை கீழே வைக்க வேண்டாம், வைத்தால் உங்கள் பாதங்கள் நனைந்துவிடும், தண்ணீரால் நனைந்துவிடும் என்று ஒரு வார்த்தையோடு அந்த கேளிக்கை சித்திரம் இருந்தது இரு இருந்த அந்த நாளில் நான் பார்த்தேன்.
அன்புக்குரியவர்களே, நம்மை மக்களை ஆளுகின்ற தலைவர்கள் தங்களுடைய பாதம் நனையாமல் பணிவிடை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் நம்முடைய மாபெரும் தலைவர் இயேசு கிறிஸ்து பாதம் நனைந்தால்தான் பணி செய்ய முடியும் என்று தன்னுடைய செயலால் நிரூபித்து காட்டியிருக்கிறார். பாதம் நனைந்தால்தான் பணிவிடை செய்ய முடியும் என்ற ஒரு மாபெரும் பேருண்மையை தன்னுடைய செயலின் வழியாக காட்டியிருக்கிறார் என்பதைத்தான் வலியுறுத்தும் வண்ணமாக இந்த நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. பாதம் நனைதல் என்பது மற்றவருக்காக நாம் எடுக்கின்ற ஒரு சிரமம், மற்றவருடைய நலனுக்காக நாம் எடுக்கின்ற ஒரு முயற்சி, அதுதான் பாதம் நனைதல் என்றது என்பதற்கான ஒரு அர்த்தம். ஆகவே பாதம் நனைந்தால்தான் பணிவிடை செய்ய முடியும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய செயலால் காட்டிய பொழுது நான் இவ்வாறு கூறுகிறேன், பாதம் நனைந்தால்தான் குருத்துவம், பாதம் நனைந்தால்தான் நற்கருணை, பாதம் நனைந்தால்தான் அன்பு. ஆகவே இந்த செயல்களை எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது பாதம் நனைதல் என்பது நாம் மற்றவர்களுக்காக எடுக்கின்ற ஒரு சிரம், அடுத்தவருடைய நலனுக்காக நாம் எடுக்கின்ற ஒரு முயற்சி. இந்த பாதம் நனைதலை பற்றி பழைய ஏற்பாட்டில் நாம் படிக்க கேட்டிருக்கிறோம். இந்த முதல் வாசகத்தில் இன்றைய நாளில் நாம் கேட்டோம். விடுதலை பயண நூல் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து பதினெண்டாம் அதிக அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வரை நாம் வாசித்தோம் என்றால், அங்கு இஸ்ராயல் மக்கள் முதல் முதலாக பாஸ்கா விழாவை கொண்டாடுகிற நிகழ்வை அங்கு குறித்து காட்டுகிறது. இஸ்ராயல் மக்கள் எகிப்தில் இருக்கிற எகிப்தில் இருந்த அந்த செங்கடலை பாதம் நனையாமல் கடக்கின்ற அந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். இதுதான் இஸ்ராயல் மக்களுடைய முதல் கடத்தலாக இருக்கிறது. ஆனால் அதே ஒரு செயலை யோசுவா புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசித்தோம் என்றால், மக்கள் எழுந்து கூடாரத்தில் எழுந்து யோர்தானை கடக்க முற்படுகிற பொழுது குருக்கள் உடன்படிக்கை பேழை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு முன்பாக யோர்தானுக்கு செல்கிறார்கள். அப்படி அவர்கள் செல்கின்ற பொழுது யோர்தானை அடைந்த பிற்பாடு அவருடைய பாதத்தை அந்த யோர்தான் ஆற்றிலே நனைக்கிறார்கள். நனைந்தவுடன் மேற்கு பகுதியிலிருந்து ஓடி வந்த அந்த நீரானது வெகு தூரமாக நின்று நிற்கிறது. அதன் பிற்பாடு அந்த இஸ்ராயேல் மக்கள் வறண்ட நிலத்தில் நடந்து செல்வதாக அங்கு நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, குருக்கள் பாதங்களை நனைத்ததால் இஸ்ராயேல் மக்கள் தங்கள் பாதங்கள் நனையாமல் அந்த யோர்தானை கடந்து சென்றார்கள். அதைத்தான் இந்த யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்து காட்டுகிறார். இயேசு தன்னுடைய சீடர்களுடைய பாதத்தை நனைத்ததன் வழியாக அவர்களை குருக்களாக மாற்றுகின்றார். ஆகவே தான் இப்படி படிக்கின்றோம், நான் உன் பாதங்களை கழுவாவிட்டால் என்னோடு உமக்கு பங்கில்லை. ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்கள் ஒருவர் மற்றவர் காலடிகளை கழுவ கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். நான் செய்வது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்று. அன்புக்குரியவர்களே, நாம் இந்த இடத்தில் ஒரு சிறிய கேள்வியை கேட்டு பார்த்தோம் என்றால், இயேசு ஏன் சீடர்களுடைய பாதங்களை கழுவ வேண்டும், அதனுடைய அடையாளம் என்ன என்று நாம் ஒரு கேள்வியை கேட்கிற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஒரு விடை, குருவாக இருந்த இயேசு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவியதன் வழியாக தன்னுடைய குருத்துவத்தில் அவர் பங்கெடுக்க செய்கின்றார். இதுதான் இதனுடைய அடையாளம்தான் அந்த பாதம் கழுவுதலுடைய செயலாக இருக்கிறது. ஆகவே இந்த பாதம் கழுவுதலுடைய யூத மரபில் எப்படியா இருந்தது என்று நாம் பார்க்கிற பொழுது அது மூன்று விதத்திலே நாம் பார்க்கின்றோம். ஒன்று, அது தனி மனிதனுடைய தூய்மையாக இருந்தது. இரண்டாவது, விருந்தோம்பலின் அடையாளமாக இருந்தது. மூன்றாவது, எருசலேம் ஆலய சடங்கு முறையாக இருந்தது. இதுதான் பாதம் கழுவுதலுடைய வெளி அடையாளத்தினுடைய நோக்கமாக யூத மரபில் இருந்தது. ஆனால் இயேசு இந்த பாதம் கழுவுதலுடைய சடங்குகள் எப்படியா இருந்ததென்றால் இந்த மூன்றையும் கடந்ததாக இருக்கிறது. விருந்தோம்பல், அந்த விருந்து பின்புலமாக இருந்தாலும் கூட இயேசு இந்த பாதம் கழுவுதல் வழியாக ஒரு புதிய சீடத்துவத்தையும் புதிய குருத்துவத்தையும் அங்கு தன்னுடைய சீடர்கள் வழியாக நமக்கு அடையாளப்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பாதம் கழுவுதல் வழியாக அந்த புது குருத்துவத்தையும் புது சீடத்துவத்தையும் அவர் ஏற்படுத்துகிற பொழுது இது ஏதோ குருக்களுக்காக அல்லது கன்னியர்களுக்காக சிறப்பான அழைப்பல்ல. மாறாக பொதுமக்களாகிய நாம் அனைவருமே, நீ நாம் அனைவரும் சேர்ந்துமே அந்த இயேசுனுடைய புது குருத்துவத்தில் பங்கெடுக்கின்றோம். அப்படியாய் நாம் பங்கெடுக்கிற பொழுது நம்முடைய முதல் செயல் என்னவாக இருக்கப்பட வேண்டும், நம் முதல் பண்பு என்னவாக இருக்கப்பட வேண்டும் என்றால், நாம் மற்றவர் நலனுக்காக நம் பாதத்தை நனைத்துக் கொள்வது, நாம் மற்றவருடைய நலனுக்காக நம் பாதங்களை நனைத்துக் கொள்வது. இதுதான் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய குருத்துவத்தில் பங்கெடுப்பதற்கான ஒரு அடையாளமாக, முதல் பண்பாக இருப்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் அன்று யோசுவா புத்தகத்தில் வாசித்தது போல, ஏன் இஸ்ராயேல் மக்கள் யோர்தானுக்கு வந்த பொழுது இந்த லேவிய குருக்கள் தங்களுடைய பாதங்கள் நனைத்துக் கொள்வதற்கான அவசியம் என்ன? ஏறக்குறைய மூன்று லட்சம் மக்கள் அந்த பேழையின் அடியிலே கடந்து செல்கிற வரை கால் கடுக்க அங்கு நின்று கொண்டிருந்தார்களே, அதற்கான காரணம் என்ன?
அந்த மக்கள் அந்த யோர்தானை அவர்களுடைய பாதங்கள் நனையாமல் கடந்து செல்வதற்கு தங்களுடைய பாதங்களை நனைய முன்வந்தார்கள், அந்த துணிவு கொண்டார்கள். இதுதான் பாதம் கழுவுவதுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இயேசு இந்த பாதம் கழுவுதலுடைய அன்பின் செயலா அன்பின் செயலில் வழியாக இன்று நமக்கு இரண்டு விதமான கேள்விகளை நமக்கு முன்வைக்கின்றார். முதல் கேள்வி, நம் பாதம் கழுவ இயேசுவுக்கு முன்பாக நம்முடைய பாதங்களை நீட்டுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? முதல் கேள்வி, நம் பாதங்களை கழுவ இயேசுவிற்கு முன்பாக நம் பாதங்களை கழுவ நீட்டுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? இந்த கேள்வி ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, பேதுருடைய வாழ்க்கையில பற்றி அவருடைய செயல்பாடுகளை வைத்து நாம் இந்த கேள்விக்கான ஒரு பதிலை தேடலாம். இயேசு பேதுருடைய கால்களை பாதத்தை கழுவ முன் வருகிற பொழுது பேதுரு சொன்ன வார்த்தை என்ன சொன்னார் பேதுரு? ஆண்டவரே, நீரா என் பாதங்களை கழுவுவது அப்படின்னு சொல்லி உள்ளே இழுத்து கொண்டார். ஒரு தயக்கத்தை அங்கு காட்டினார். அதே போல இயேசு பேதுருவை முதல் முதலாக அழைத்த பொழுது மிகுந்த மீன்பாட்டை கண்டு பேதுரு சொன்ன வார்த்தை என்ன? பே பேதுரு என்ன சொன்னார் அப்ப ஆண்டவரை பார்த்து? ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு அகலும் என்று சொன்னார். இந்த வார்த்தையை நாம் ஆழ்ந்து கவனிக்கிற பொழுது பேதுருடைய குற்ற உணர்வு, பேதுருடைய சுய பச்சாதாபம் என்று சொல்வார்கள், பேதுருடைய அந்த சுயநலத்தை, தன் சுயத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பயம், இதனுடைய காரணமாக இயேசுவுக்கு முன்பாக தன்னை கொண்டு வருவது கொண்டு வருவதற்காக ஒரு தயக்கத்தை காட்டுகிறார், ஒரு பயத்தை காட்டுகிறார். இதைத்தான் உளவியலில் நம்ம பார்க்குறோம், டார்க் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட அல்லது மறைக்க விரும்புகிற வாழ்வின் தளங்கள் என்று சொல்வார்கள். இதை யாருக்கும் நம்ம காட்டிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஹிடன் ஏரியா நமக்குள்ளே எல்லாரும் வச்சிருப்போம். பேதுருக்கு இருந்த அதே உளவியல் உணர்வுகள் நமக்கும் இருக்கிறது. அதுதான் உண்மை. நம்ம நமக்கும் இருக்கிற அதே ஒரு பய உணர்வு, அதே ஒரு தயக்கம், அதே ஒரு குற்ற உணர்வு நமக்கும் இருக்கிறது என்பதுதான் நிதர்சன உண்மை. நம்ம இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், இதனால் என்ன ஆக போகுது எனக்கு, நான் என்ன நான் அப்படி இருந்துட்டு போறேனே, இந்த குற்ற உணர்வோட, இந்த சுய பச்சாதாபத்தோட இப்படியே நான் இருந்துட்டு போகிறதால என்ன எனக்கு ஆயிட போகுது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான ஒரே ஒரு பதில் நான் சொல்வேன். ஆண்டவர் சொன்ன அதே ஒரு வார்த்தை தான், நான் உங்கள் பாதங்களை கழுவாவிடில் என்னோடு உனக்கு பங்கில்லை. அப்படின்னா நம் குற்றங்களோடு நம்முடைய சுய ந அந்த தன்மையோடு ஆண்டவருக்கு முன்பாக வர வேண்டும். நம்முடைய பாதங்களை அவர் முன்பாக நீட்ட வேண்டும். அப்படி நாம் செய்யாக செய்ய மறுக்கிற பொழுது நமக்குள் என்ன நடக்கும் என்று பார்க்கிற பொழுது, நம்முடைய ஆன்மீக பணியும் சரி, நம் ஆன்மீக வாழ்க்கையும் சரி, நம்முடைய அன்றாட வாழ்க்கையும் சரி, மிக மேலோட்டமாக ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கையாகவே முடிந்து போய்விடுகிறது. ஒரு வேறற்ற ஒரு வாழ்க்கையாகவே முடிந்து போகிறது. காரணம், நாம் எப்பொழுதுமே இந்த குற்ற உணர்வுகளை கொண்டாடி கொண்டே இருக்கிற பொழுது நமக்குள் எப்பொழுதும் இந்த பய உணர்வு இருந்து கொண்டேதான் இருக்கும். நமக்குள் எப்பொழுதும் இப்போ ஒரு தயக்கம் இருந்து கொண்டேதான் இருக்கும். நாம் ஆண்டவருடைய அருளையோ ஆசிரியோ பெறாத ஒரு நிலையிலே நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் விரும்புவது, என் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என்று சொல்லி நமக்கு அந்த வாழ்வின் நிறைவை அனுபவிப்பதற்கான எப்பொழுதும் ஒரு திறந்த அழைப்பை கொடுக்கிற ஒரு அன்பு தேவனாக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த குற்ற உணர்வையும் நம்முடைய இந்த பலவீனத்தையும் கொண்டாடுவதற்கு பதிலாக நான் இதுதான், என்னுடைய சுயம் இதுதான் என்று நம்மையே நாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் முன்பு வருகிற பொழுது ஆண்டவர் நம்முடைய பாதத்தை கழுவுவதற்கு தயாராக இருக்கின்றார். அதுதான் பல புதுமைகளில் பார்க்கிறோம். அதுவும் சிறப்பாக சக்கேயுவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். எந்த தயக்கத்தையும் அவர் காட்டாமல் ஓடிச் சென்று ஆண்டவரை நான் சந்திக்க வேண்டும் என்று அவர் முற்படுத்த அந்த செயல்பாடுதான் அவரை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று. அதே போல தாவீதின் மகனை என் மீது இரக்கம் வையும் என்று அந்த குருடன் கத்திய பொழுது அவர் சொன்னது, உனக்கு என்ன வேண்டும்? அவன் சொன்ன ஒரே ஒரு பதில், நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று. தயக்கத்தை மீறிய அவனுடைய செயல்பாடு அவன் வாழ்க்கைக்கு தயக்கமின்றி அவனுடைய வாழ்வு மாறுபட்ட ஒரு புதுமையை நாம் அங்கு பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் சங்கீத ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவராயிருக்கிறார் என்று. ஆகவே எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவரிடத்திலே நாம் நம்முடைய சுயத்தை ஒப்புக்கொண்டு ஜெபிக்க வேண்டும். அதுதான் ஆயக்காரனுடைய நிலையிலும் பார்க்கிறோம். ஆண்டவரே இதுதான் நான் என்று தன்னுடைய முழு தன்மையையும் ஆண்டவருக்கு வெளிப்படுத்திய பொழுது ஆண்டவருக்கு ஏற்றவனாய் அவன் வீடு திரும்பினான் என்று நாம் விவிலியத்தில் படிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பாதம் கழுவுதல் என்பது நாம் நம்மையே நம்முடைய எல்லா தன்மைகளோடும் குறைபாடுகளோடும் பலவீனத்தோடும் ஆண்டவருக்கு முன்பு நாம் வருகிற பொழுது, நம்முடைய பாதத்தை நீட்டுகிற பொழுது ஆண்டவர் நம் பாதத்தை கழுவி நாம் அவருடைய குருத்துவத்தில் பங்கெடுக்க நமக்கு ஒரு மிகப்பெரும் வாய்ப்பை தருகிறார். இறுதியான ஒரு வார்த்தை கேள்வி என்னவென்றால், இரண்டாவது கேள்வி, பிறர் நலனுக்காக நாம் எப்பொழுது நம் பாதத்தை நனைத்தோம்? பிறர் நலனுக்காக எப்பொழுது நம்முடைய பாதத்தை நனைத்து கொண்டோம்? பெரும்பாலும் நீங்கள் ஒரு சில பேர் பார்த்துருக்கலாம், குருத்துவ அருள்பொழிவு செய்கிற அந்த நிகழ்வை நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ அந்த நிகழ்வில் புதிய குருவானவர் அர்ச்சிக்கப்படுகிற பொழுது, அபிஷேகம் செய்கிற அந்த தருணத்திற்கு முன்பாக பெயர் சொல்லி அழைக்கப்படுகிற பொழுது குருவானவர் ஒரு ஸ்டெப் முன்னாடி வருவார், ஒரு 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 சும்மா ஒரு முன்னாடி வருவார். அந்த சின்ன நகருதல் தான் அந்த பா அவருடைய பாதத்தை ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் நகருதல், அந்த நிகழ்விலிருந்து தான் அந்த குருவானுடைய நீண்ட பயணம் ஆரம்பிக்கின்றது. அந்த முன்வருதல் தான் அவருடைய நீண்ட பயணத்திற்கான ஒரு தயாரிப்பாக, ஒரு உந்துதலாக இருக்கிறது. இதுதான் அந்த செயல் வழியாக அவருடைய பிறனுடைய சேவை தொடர்கிறது. அன்புக்குரியவர்களே, பிறருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், பிறர் நலனுக்காக நாம் உழைக்க வேண்டும் என்றால், பிறருடைய பாதத்தை நாம் கழுவ வேண்டும் என்றால், முதலில் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் பந்தியிலிருந்து எழுவது. அதுதான் இயேசு செய்த ஒரு செயல், பந்தியிலிருந்து எழுவது. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், ஒருவர் தான் செய்கின்ற செயலை நிறுத்திவிட்டு அடுத்தவருக்காக தன்னுடைய செயலை செய்வது. பந்தியிலிருந்து எழுவது என்பதற்கான அர்த்தம், தாம் செய்கிற செயலை நிறுத்திவிட்டு அடுத்தவன் நலனுக்காக தன் செயலை செய்வது என்பது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ப்ராக்டிக்கலாக நம்ம வாழ்க்கையில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் ஒரு வாகனத்தில் போகிறீங்க, டிராஃபிக்கில் இங்கே ஒரு ரோட்டில் போகிறீங்க. அந்த தருணத்தில் யாராவது ஒரு ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்குறாரு, பண உதவியோ அல்லது ஏதோ ஒரு உதவி கேட்குறாரு. அப்படி கேட்டால் நம்முடைய பதில் எப்படியா இருக்கும்? நம்ம உதவி செய்வோமா? தெரியாது. அவருக்கு எப்பேற்பட்ட பதில் சொல்லுவோம் தெரியாது. ஏன்னா நான் என் வேலையை நிறுத்திவிட்டு, செய்கிற வேலையை நிறுத்திவிட்டு இன்னொருவருக்காக நான் ஒரு செயலை செய்வது என்பது அது மிக மிக ஒரு கடினமாக ஒரு செயல்.
ஆகவே தான் இயேசு சொல்கின்ற இயேசு செய்கிற அந்த அன்பின் வெளிப்பாடு, தான் பந்திலிருந்து எழுந்து தன்னுடைய சீடருடைய பாதங்களை கழுவுகிறார். ஆகவே அவர் சொல்கின்ற இந்த ஒரு உன்னதமான ஒரு வார்த்தை, உன்ன உன்னுடைய செயல்களை மற்றவர்களுக்காக நிறுத்திவிட்டு அவர்களுக்காக அவருடைய நலனுக்காக உங்களுடைய செயல்களை மாற்றுங்கள் என்று. ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு முறையும் இந்த பாதம் கழுவுதலுடைய சடங்குகளை நாம் பங்கெடுக்கிற பொழுது, என்னுடைய பாதம் எப்பொழுது ஆண்டவரால் கழுவப்பட்டது, என்னுடைய பாதம் மற்றவர் நலனுக்காய் எப்பொழுது கடைசியாக கழுவப்பட்டது என்கின்ற இந்த கேள்விகளை நாம் முன்னெடுக்கிற பொழுது, மனதிலே தியானிக்கிற பொழுது, ஆண்டவர் செய்த அந்த அன்பின் செயல் நம்முடைய நினைவில் இருக்கும். நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் மற்றவருடைய பாதங்களை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்று. ஆகவே நான் இப்படியாய் முடுக்கிறேன். கடைசியாக மற்றவர் நலனுக்காக நம் பாதம் நனைந்தது எப்பொழுது?